எல்லாமே சீமானுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மீறி திமிரி செஞ்சது தானே. நிறைய தலைவர்கள் திமிரி எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாவே திமிரி எழக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவர் seeman அவர்கள் தானே.
seeman அவர்கள் என்ன ஒரு வார்த்தை பதிவு பண்றாருன்னா, இதை இன்டர்நேஷனல் இஷ்யூவாக மாற்றாமல் விட மாட்டேன். அப்ப எதை முன்வைத்து இவர் இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு?
யார் வேண்டுமானாலும் அரசியல்வாதியாகலாம், தலைவராவது மிக மிக தலைமை பண்புடன் இருக்கக்கூடியவர் தான். அவங்க தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டிகளாக இருப்பாங்க. அப்படியான வழிகாட்டி தான் seeman. சிறையில பார்த்தீங்கன்னா புழல் சிறையில குவாரண்டைன் பிளாக்னு இருக்கு. இந்த குவாரண்டைன் பிளாக்ல தான் நான் இருந்தேன். அதுல சொல்லுவாங்க, இந்த இந்த பிளாக்ல தான் seeman அண்ணன் இருந்தார், அவர் இருந்தார் இந்த பிளாக்ல தான் அப்படின்றதுக்கு அவ்வளவு மரியாதை எனக்கு கொடுப்பாங்க. இந்த இந்த செல்ல தான் அவர் இருந்தாரு அப்படின்ட்டு. அங்கேயும் என்ன பண்ணுவாரு அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். டாஸ்மாக் தான் முழுமையா பாத்துக்குது அப்படின்ற நிலையில கள்ளச்சாராயம் இங்க விற்பனை இல்லையா? டோர் டெலிவரி இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிட்டு அவங்க சொன்னாங்கன்னா டோர் டெலிவரி வீட்டில் வந்து கொடுத்துட்டு போறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு இது பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஸோ இந்த அரசியலை எதிர்கொள்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு திராணி கிடையாது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்க இதை உடைத்து விட்டீர்கள் என்றால், இப்போ கல் வருது அப்படின்னா கல்லுக்கு தான் போவாங்க. அப்போ அவன் எதுக்கு 180 ரூபாய் கொடுத்து அவனோட வீரன் அப்படின்ற அந்த குப்பையை எடுத்து குடிக்கணுமா அவன்?
கண்டிப்பா.
1967 கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆனதற்கு அப்புறம் கருணாநிதியுடைய பரந்து விரிந்த ஆக்டபஸ் குடும்பத்துல ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சான்னு ஒருத்தனை காமி. ஏற்கனவே என்னன்னு தெரியுமா ஸ்டாலினுக்கு? என்னன்னு தெரியுமா ஸ்டாலினுக்கு? ஸ்டாலினே ஒரு அரசியல் முண்டகலப்ப. ரெட் ஜெயின்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கானே, இவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம்?
நிச்சயம்.
யாராவது கேட்கறாங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா? அந்த காலத்துல இருந்திருக்குங்க ஏவிஎம் நிறுவனம் இருந்திருக்கு, இவர் நாகிரெட்டி இருக்காங்க.
ஆமா, பல நிறுவனங்கள்ல இருந்தது இல்ல சார்.
இவங்க எல்லாருமே மூலதனம் போட்டு அவங்களுடைய சொந்த கை காசை போட்டு அது தயாரிப்பு நிறுவனமாக ஆரம்பித்தாங்க. கருணாநிதி ஆரம்பித்தது மேகலா பிக்சர்ஸ், அது நக்கிட்டு போயிடுச்சு எப்பவோ. நீ உன்னுடைய சொந்த உழைப்பு என்று உன் குடும்பம் என்றைக்காவது உழைத்திருக்கிறதா? நீ விவசாயம் பற்றி பேசலாமா? சரி, இதுவரைக்கும் இந்தியாவுல யாராவது இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? மேல்மாவில் போராட்டம் செய்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. அந்த குண்டர் சட்டம் அதுக்கு அடிப்படை வழக்கு என்ன போட்டீங்க? விபச்சார வழக்கு போட்டீங்க. விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்ட கேவலம் எங்கேயாவது இந்தியாவில் நடந்திருக்கா? எல்லாமே சீமானுடைய வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மீறி திமிரி செஞ்சது தானே. நிறைய தலைவர்கள் திமிரி எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாவே திமிரி எழக்கூடிய தலைவராக இருக்கக்கூடியவர் seeman அவர்கள் தானே.
கண்டிப்பா.
நீங்க எடுத்து பாருங்க, அவருடைய வரலாறு எடுத்து பாருங்க. ஏதாவது இடத்துல அவர் தடுக்க முடிஞ்சுதா? எத்தனை முறை அவர் மேலே குண்டாஸ் போட்டாங்க, சிறைப்படுத்தினாங்க. சிறையில் இருந்தால் அங்கே இருக்கிறவங்களாம் பாடம் எடுப்பாங்க. இன்ஃபேக்ட் நம்ப மாட்டீங்க, புழல் சிறைக்குள்ள நிறைய இடங்கள் நான் சொல்லியிருக்கேன், திரும்பியும் பதிவு பண்ணுறேன். சிறையில் பார்த்தீங்கன்னா புழல் சிறையில் குவாரண்டைன் பிளாக்னு இருக்குது. இந்த குவாரண்டைன் பிளாக்ல தான் நான் இருந்தேன். அதில் சொல்லுவாங்க, இந்த இந்த பிளாக்ல தான் seeman அண்ணன் இருந்தார், அவர் இருந்தார் அந்த பிளாக்ல தான் அப்படின்றதுக்கு அவ்வளோ மரியாதை எனக்கு கொடுப்பாங்க. இந்த இந்த செல்லில் தான் அவர் இருந்தார் அப்படின்ட்டு. அங்கேயும் என்ன பண்ணுவார் அப்படின்னு நான் கேட்டிருக்கேன். அங்கே இருக்கிறவங்கெல்லாம் உட்கார வச்சு பாடம் எடுப்பார். அப்போது ஒரு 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 தலைவர் என்பவர் ஒரு வழிகாட்டியாக எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டும். எங்கே சென்றாலும் இருக்க வேண்டும்.
கண்டிப்பா.
என்னை சுற்றி 4 பேர் இருக்காங்கன்னா அந்த 4 பேருக்கு நான் வழிகாட்டி. என்னை சுற்றி 40,000 பேர் இருக்காங்கன்னா 40,000 பேருக்கு நான் வழிகாட்டி. இதுதான் ஒரு தலைவர் தலைமை பண்பு. இந்த தலைமை பண்பு அவரிடம் இருக்கு பாருங்க.
இது நிறைய தலைவர்களை பார்த்துருக்கோம். அவங்களை போய் சிறைப்படுத்திட்டாங்கன்னா அவங்க வெளில வர மாட்டாங்க, பேச மாட்டாங்க, அவங்களுக்குள்ள உள்ள உட்காந்துருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கும். அந்த மன உளைச்சலாம் தூக்கி எறிந்து விட்டு அவங்க கூட உட்காந்து அவங்களுக்கு வழிகாட்டுவது, அங்கேயே அவர்களுக்கு பாடம் எடுப்பது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல அரசியல் தலைவர், ஒரு பொலிட்டீஷியனுக்கும் ஒரு ஸ்டேட்ஸ்மேனுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் சொல்லுவோம், ஒரு பொலிட்டீஷியன், ஒரு அரசியல்வாதி, தலைவர், ரெண்டுத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. யார் வேண்டுமானாலும் அரசியல்வாதி ஆகலாம். தலைவராவது மிக மிக சிலரே அந்த தலைவர் தலைமை பண்புடன் நீங்கள் இருக்க முடியும். அந்த தலைமை பண்புடன் இருக்கக்கூடியவர் தான் அவங்க தான் அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்டிகளாக இருப்பாங்க. அப்படியான வழிகாட்டி தான் seeman.
கண்டிப்பா சார். இன்னும் ஒண்ணு, இந்த கள் இறக்கும் விஷயத்துல அரசு இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு காரணம், சில இடங்கள்ல உற்பத்தி ஒருத்தர் பண்ணுவாங்க, நான் விற்பனை இன்னொருத்தர் பண்ணுவாங்க. ஆனா இங்க ஆட்சியாளர்களே உற்பத்தியும் விற்பனையும் பண்றதால இதற்காக தான் கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களான்ற கோணத்துல பார்க்கலாமா சார்?
கள் உற்பத்தி செய்கிறேன் என்கிற பெயரில் நாளைக்கு சாராயம் காய்ச்சினால் நீங்கள் எப்படி அதை கண்காணிக்கப் போகிறீர்கள் அப்படின்றது ஒரு நியாயமான ஒரு கேள்வி. இரண்டாவது, கள் உற்பத்தி அப்படின்றது ஒரு சாதி சார்ந்த ஒரு இதுவாக பார்க்கப்படுது அப்படின்னும் பொழுது அது திரும்ப ஒரு சாதி சார்ந்த ஒரு பிரச்சனையாக மாறக்கூடாது அப்படின்றது இது ரெண்டுமே விவாதத்துக்கு உட்படுத்தப்பட வேண்டும்.
கண்டிப்பா தொழிலாக மாறும்.
நியாயமாக இதை யார் விவாதத்துக்கு உட்படுத்தணும்?
ஆட்சியாளர்
மது விலக்குத்துறை என்று ஒன்று இருக்குது. எப்படி வந்து ஆயத்தீவு அப்படின்ற இதை வச்சுருக்காங்களோ அது வந்து என்ன டாஸ்மாக் துறையை தான் ஆயத்தீர்வுன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, எக்ஸைஸ். அது மாதிரி மது விலக்குத்துறையும் இருக்குது. நம்ம ஆட்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒரே அமைச்சர் தான். விற்பனை செய்வதை கண்காணிப்பதும் அதே அமைச்சர் தான், மது விலக்கு சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியும் அதே அமைச்சர் தான். இப்படி இருக்குது, சரியா? இப்போ அதற்கு தனியாக நிதி ஒதுக்கப்படுது. இப்போ இதுலேருந்து 50,000 கோடி ஆண்டுக்கு வருமானம் வருதுன்னு வச்சுப்போம். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான். 40,000 கோடியோ 50,000 கோடியோ அது ஆண்டுக்கு வருமானம் வருதுன்னா இந்த மது விலக்குத்துறைக்கு நீங்கள் கணிசமான தொகையை ஒதுக்க வேண்டும். எதற்குன்னா மக்கள் மத்தியில் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு. மது உட்கொள்ளுதல் அப்படின்றது சார்ந்த அதனால் ஏற்படக்கூடிய உடல் ரீதியான உளவியல் ரீதியான பிரச்சனைகள், இதை சமுதாயத்திற்கான பிரச்சனைகள், இதையெல்லாம் பரப்புரை செய்வதற்கு நீங்கள் வந்து ஒரு தொகையை ஒதுக்க வேண்டும், சரியா? இப்போ கள் இறக்குதல் இதனால் ஏற்படக்கூடிய பாதகம் என்று அரசாங்கம் முடிவெடுக்கும் என்றால், கொள்கை ரீதியாக ஒரு முடிவை எடுக்கும் என்றால், அந்த கொள்கை ரீதியான முடிவுக்கு ஒரு காரணம் இருக்குங்க. இந்த காரணம் என்னன்றதை விவசாயிகள்கிட்ட கொண்டு போய் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? இந்த அரசாங்கத்துக்கு தானே இருக்கு.
அரசாங்கம்.
அதை ஏன் இந்த அரசாங்கம் செய்ய மறுக்கிறது என்பதுதான் என்னுடைய கேள்வி. நீங்கள் இந்த தொழிற்கூடங்கள்லாம் இருக்கு, மது ஆலைகள்லாம் இருக்கு. இந்த மது ஆலைகள்லேருந்து கொள்முதல் செய்கிறீங்க, கொள்முதல் செய்து அதை மொத்த கொள்முதலாக டாஸ்மாக் கொள்முதல் செய்து அதை மொத்த கொள்முதலின் சில்லறை விற்பனைக்கும் நீங்கள் டாஸ்மாக்கை பார்த்துக் கொள்கிறது, சரியா? இதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன வச்சுப்போம். இப்போ கள் இறக்குவதில் என்ன பிரச்சனை? இது மகாராஷ்டிராவில் நடக்கிறது, பல மாநிலங்களில்
கண்டிப்பா பக்கத்துல இருக்கக்கூடிய கேரளா, ஆந்திரா எல்லா இடங்கள்லயும் செய்யறாங்க.
நடக்குது. அப்போ அங்கெல்லாம் வந்து இந்த பிரச்சனை இல்லாதது இங்கே எப்படி ஏற்படும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத நம்ம வந்து விளக்க வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் டாஸ்மாக் தான் முழுமையாக பார்த்துக்குது அப்படின்ற நிலையில் கள்ளச்சாராயம் இங்கே விற்பனை இல்லையா? ஆறு போல் ஓடிக்கிட்டு இருக்கு எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, எவ்வளோ கள்ளச்சாராயம் இன்னி வரைக்கும் போயிட்டு இருக்கு.
இல்லாம எப்படி சார் உயிர் போயிருக்கும்? கண்டிப்பா.
டோர் டெலிவரி இதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் வச்சுக்கிட்டு அவங்க சொன்னாங்கன்னா டோர் டெலிவரி வீட்டில் வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. சரியா? இப்படியான ஒரு நிலை இங்கே இருக்கா இல்லையா? அப்போது இதை வந்து ஓகே, நீங்கள் என்ன சொல்ல, இதே எங்களால் கண்காணிக்க முடியல, அப்புறம் நாங்கள் கல்லை எப்படி கண்காணிக்கிறது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இது சார்ந்த விழிப்புணர்வை நீங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அந்த விவசாயிகளிடம் நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அவங்க என்ன சொல்கிறாங்க, நீயே கொள்முதல் பண்ணுங்க.
ஆமா, அரசாங்கமே பண்ணலாம்.
மகாராஷ்டிராவில் பண்ணுறாங்க. மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும் கடைகள், டாடி அப்படின்னு போட்டு அது வந்து நாட்டுச்சாராயமோ அல்லது கல்லோ அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டால் போட்டு அதில் அவங்க விற்கிறான். அந்த மாதிரி விற்பனை செய்வதில் இங்கே என்னென்ன நடைமுறை சிக்கல்கள் இருக்கின்றன, இதை எப்படி களையலாம் அப்படின்றத அரசாங்கம் இங்கே வந்து விவாதிக்கணும். அரசாங்கம் விவாதிக்கிறதே கிடையாது. தேர்தல் வரும்பொழுது அதை நாங்கள் பரிசீலிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போகிறாங்களே தவிர்த்து இவங்க அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அதோடைய விலை பார்த்தீங்கன்னா குறைவு, கல்லுடைய விலை குறைவு என்கிற பொழுது அது நேரடியாக இந்த சாராய தொழில்களை பாதிக்குது. இந்த சாராய தொழில்களில் இன்னொரு ஒரு அரசியல் இருக்குது, நிறைய பேர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க.
நிச்சயமா.
அது என்னன்னா, இந்த சாராயத்துக்கு போகக்கூடிய மூலப்பொருள் எத்தனால், இது எங்கிருந்து வருது அப்படின்னா, இது வந்து இந்த சுகர் கேன் அப்படின்ற கரும்புலேருந்து வருது. கரும்பு சக்கை, அந்த சக்கையிலிருந்து இந்த எத்தனால் எடுக்கப்படுது. இந்த எத்தனால் என்பது இண்டஸ்ட்ரியல் ஆல்கஹால். இப்போ ஐரோப்பாவெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து தொழிற்கூடங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், மூலப்பொருள். ஆனால் இதை மனிதர்கள் இங்கே உட்கொள்வதற்கு இங்கே பயன்படுத்துகிறாங்க. எத்தனால ரா மெட்டீரியலை இங்கே பயன்படுத்துகிறாங்க. இப்போ நீங்கள் ஐரோப்பாலாம் எடுத்தீங்கன்னாக்கா காய்கறிகளிலிருந்து எடுக்கிறாங்க.
அந்த எத்தனால் அந்த இது
இந்த எத்தனால்ன்றதை விட அந்த மூலப்பொருளை காய்கறிலாம் எடுக்கிறாங்க.
மூலப்பொருள்.
இது எத்தனால்லாம் இங்கே எடுக்கிறான், அங்கே காய்கறிகளும் எடுக்கிறான்.
காய்கறில இருந்து இந்த மூலப்பொருட்கள் எடுக்கிறாங்க.
மூலப்பொருளை எடுத்து அதிலிருந்து மதுவை வந்து உற்பத்தி. இங்கே அப்படி கிடையாது. இங்கே இவங்க இந்த எத்தனாலிருந்து எடுக்கிறாங்க. இந்த எத்தனால் என்பது இந்த இண்டஸ்ட்ரியில யூஸ் பண்ண வேண்டியது. அதை நீங்கள் பயன்படுத்துறீங்க இங்கே, அதுவே முதல் தவறு. சரியா? அப்படி நீங்கள் பயன்படுத்தக்கூடியது அந்த சுகர் லாபி இருக்கு பாருங்க, சுகர் கேன் லாபின்னு சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சிறு விவசாயிகள் இதில் இருக்காங்களான்னா கிடையாது. அதிகப்படியான நிலங்களை வைத்திருக்கின்ற நிலச்சுவாந்தார்கள். இவங்க வந்து அந்த கரும்பு சக்கையை கொண்டு வந்து இங்கே கொடுக்குறாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு, இது பின்னாலே ஒரு அரசியல் இருக்குது. ஸோ இந்த அரசியலை எதிர்கொள்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு திராணி கிடையாது. அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் இதை உடைத்து விட்டீர்கள் என்றால், இப்போ கல் வருது அப்படின்னா கல்லுக்கு தான் போவாங்க.
அப்போ அவன் எதுக்கு 180 ரூபாய் கொடுத்து அவனோட வீரன் அப்படின்ற அந்த குப்பையை எடுத்து குடிக்கணுமா?
கண்டிப்பா.
அவன் அவசியம் கிடையாது. அப்போ அதெல்லாமே பாதிக்கப்படும் அப்படின்னு யோசிக்கலாம். ஏன்னா உங்களுடைய நபர்கள் தான் நிறுவனங்கள் நடத்துகிறாங்க.
சொன்ன மாதிரி அந்த ஆலைகள்லாம் என்ன பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
டிஆர்பி ராஜா நடத்துகிறாரு, ஜெகத் ரட்சகன் நடத்துகிறாரு, என்ன எஸ்என்ஜே அதுவும் கருணாநிதி குடும்பத்துக்கு சொந்த நெருக்கமாக இருக்கவர்கள்ட்ட தான் நடக்குது. இப்படி எல்லாமே இவங்களுடைய குடும்பம் தான், இவங்களுடைய பார்ட்டி பெனிஃபிட்டு. அதனால் அதை விட்டு கொடுப்பதற்கு நீங்கள் தயாராக இல்லை. மன்னார்குடியில் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 5000 பேர் வந்து இந்த டிஆர்பி ராஜாவுடைய இந்த தொழிற்கூடத்தில் வேலையில் இருக்காங்க. அதை வந்து பாதிக்கக்கூடாது அப்படின்றது இவங்களுடைய எண்ண ஓட்டம். ஆனால் இதனால் 5 கோடி பேர் பாதிக்கப்படுவார்களா அப்படின்றத பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க.
ஆனா இவங்க வந்து டிஎம்கே பொறுத்தவரையும் நாங்க விவசாயிகளின் நண்பன், விவசாயத்துக்காக தான் நாங்க வந்து போராடுறோம் அப்படின்னு இன்னைக்கு கூட ஸ்டாலின் அவர்கள் பேசியிருக்காரு. நான் வந்து போலி விவசாயி கிடையாது எடப்பாடி போல அப்படின்ற வார்த்தையெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காரு.
சரி, என்ன விவசாயம்?
அப்போ கல் இறக்குவது அப்படின்றது விவசாயிகளுக்கு பாசிட்டிவ் தானே சார்?
கருணாநிதி குடும்பம் எப்பொழுது விவசாயத்தில் ஈடுபட்டது சொல்லுங்க?
கண்டிப்பா.
முத்துவேலர் விவசாயம் பண்ணாரா? கருணாநிதி பண்ணாரா? கருணாநிதி 1967 பொதுப்பணித்துறை அமைச்சரானார். நீ அப்புறம் சொல்லுங்க, 1967 கருணாநிதி பொதுப்பணித்துறை அமைச்சர் ஆனதற்கு அப்புறம் கருணாநிதியுடைய பறந்து விரிந்த ஆக்டபஸ் குடும்பத்தில் ஒருத்தன் உழைச்சி சம்பாதிச்சான்னு ஒருத்தனை காமி. ஏற்கலப்பைன்னா என்னன்னு தெரியுமா ஸ்டாலினுக்கு? என்னன்னு தெரியுமா ஸ்டாலினுக்கு? ஸ்டாலினே ஒரு அரசியல் முண்டகலப்பை. அப்புறம் எங்கேருந்து ஏற்கலப்பைன்னா என்ன தெரிய போகுது? உன் குடும்பத்தில் எவனாவது குனிஞ்சு நிமிர்ந்துருப்பானா? எவனாவது ஒருத்தன் வேலை செஞ்சிருக்கானா? நான் கேட்குறேன், கருணாநிதிக்கு மூக்கா முத்துங்கிற மகன் இவன் வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரிஞ்சு பிள்ளைய பிள்ளைன்னு ஒரு படத்தில் நடித்தான். அதுவும் யார்? இடிஏ, இந்த அண்ணா மேம்பாலத்தை கட்டுற இடிஏட்டேருந்து பணம் வாங்கி அந்த பணத்தில் தயாரிப்பு பண்ணி அது நடிச்சது. அவன் உருப்பிடல, சரியா? அடுத்து கருணாநிதிக்கு எத்தனை மனைவிகள்? 3 4 1. அது அடுத்த மனைவிக்கு பார்த்தீங்கன்னாக்கா இவ அழகிரி. அழகிரி எங்கேயாவது தொழில் பண்ணி உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையாது. மூக்கா தமிழரசு ஏதாவது தொழில் பண்ணி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? கிடையாது. செல்வி அவங்க ஏதாவது வேலை பண்ணி பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
கிடையாது. அடுத்து ஸ்டாலின். ஸ்டாலின் ஏதாவது வேலை பண்ணி பார்த்துருக்கீங்களா? கிடையாது. ஆவுன்னா அந்த மிசா கசமுசா கதையை மட்டும் பேசுவாங்க. மிசாவில் உள்ளே சென்றால் மிசா நாயகன் வாங்க, சரியா? இதை தவிர்த்து இவங்க யாராவது வேலை செஞ்சுருக்காங்களா? ஏதாவது தொழில் செஞ்சுருக்காங்களா இந்த குடும்பம்? மாறன் குடும்பத்தை எடுத்துக்கோங்க. எல்லாமே இவங்க எல்லாமே இந்த கட்சியை மூலதனமாக வைத்து இந்த கட்சியிலிருந்து வரக்கூடிய தொகையை வைத்து பிழைப்பு நடத்தக்கூடிய பிழைப்புவாதிகளாக தான் இவர்கள் சுரண்டி தின்றுருக்காங்க. உங்க குடும்பம் 67க்கு அப்புறம் ஸ்டாலினுடைய குடும்பம் இன்னைக்கு இருக்க இன்பநிதி வரைக்கும் அந்த ஐரோப்பாவில் போய் அவங்க போய் படிச்சுட்டு வந்தான். என்ன படித்தான்? என்ன படித்தான்? இவனுக்கு எங்கேருந்து இவ்வளவு பணம்? ரெட் ஜெயின்னு ஒரு நிறுவனம் வச்சிருக்கானே, இவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம்?
நிச்சயம்.
யாராவது கேட்குறாங்களா? யாராவது கேட்டிருக்காங்களா? அந்த காலத்துல இருந்திருக்குங்க ஏவிஎம் நிறுவனம் இருந்திருக்கு, இவர் பேரு ரெட்டி இருக்காங்க.
ஆமா, பல நிறுவனங்கள்ல இருந்தது இல்ல சார்?
இவங்க எல்லாருமே மூலதனம் போட்டு அவங்களுடைய சொந்த கை காசை போட்டு அது தயாரிப்பு நிறுவனமாக ஆரம்பித்தாங்க. கருணாநிதி ஆரம்பித்தது மேகலா பிக்சர்ஸ், அது நக்கிட்டு போயிடுச்சு எப்பவோ. நீ உன்னுடைய சொந்த உழைப்பு என்று உன் குடும்பம் என்றைக்காவது உழைத்திருக்கிறதா? நீ விவசாயம் பற்றி பேசலாமா? சரி, இதுவரைக்கும் இந்தியாவில் யாராவது இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? மேல்மாவில் போராட்டம் செய்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டீங்க. அந்த குண்டர் சட்டம் அதுக்கு அடிப்படை வழக்கு என்ன போட்டீங்க? விபச்சார வழக்கு போட்டீங்க. விவசாயிகள் மீது விபச்சார வழக்கு போட்ட கேவலம் எங்கேயாவது இந்தியாவில் நடந்திருக்கா? ஆங்கிலேயர் ஆட்சியில கூட நடந்து கிடையாது. சுட்டிருப்பான்
கண்டிப்பா.
விவசாயிகளை துப்பாக்கிச்சூடு. அந்த நீங்க துப்பாக்கிச்சூடை நடத்தினால் அவர்கள் நெஞ்சிலே ஏந்தி கொள்வார்கள். என்ன தோட்டாக்களை அவர்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. அவர்கள் நீ ஏளனம் பண்ணா கூட அந்த ஏளனத்தை கூட ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் அவர்களை அசிங்கப்படுத்துவது, அதுவும் தன்மானத்தையே கேள்வி கேட்கின்ற விஷயம் இல்லையா அது? விபச்சார வழக்கு போடுவியா நீ? உன் கட்சி வரலாறு என்ன? நீ எல்லாம் விபச்சார வழக்கு மற்றவங்க மேல போடலாமா? இதுதான் நம்ம வந்து நியாயமா ஸ்டாலினை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. ஏனென்றால் எங்களுக்கெல்லாம் முதலமைச்சர் என்று நீ வந்து அங்க அந்த அரியணையில் அமர்ந்திருக்கிறாய், வாய்க்கு வந்ததை பேசிட்டு போற. இப்போ விவசாயம் உனக்கு என்ன தெரியும் விவசாயத்தை பத்தி? நீ ஏன் கரும்பு காட்டுக்குள்ள காங்கிரீட் ரோட போட்டு நடந்து போற? அதுலயும் பட்டு புடவை கட்டிக்கிட்டு இருப்பாங்களாம் 4-5 ஸ்டாலினுடைய சக மாணவிகள், அந்த பாட்டிமாலாம் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பட்டு புடவையோட எந்த கரும்பு காட்டுல பட்டு புடவையோட காத்துட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க? இவன் நிற்பாங்களா? இவர் போய் நிற்பாரா? நீ பதநீர்ல சக்கரை போட்டியான்னு கேட்குற ஆளு தானே நீ. நீ எல்லாம் விவசாயத்தை பத்தி பேசலாமா? மாதம் மும்மாறி பெய்கிறது மண்ணா அப்படின்னு போய் ஸ்டாலின் முன்னாடி போய் நம்ம வந்து மண்டிக்கிட்டு அவரை போற்றி வணங்கினால் அது அன்னைக்கு பார்த்து டான்ஸ் ஆடினாங்க பாருங்க ஒரு கும்பல் ஸ்டாலினை பார்த்து. அப்பா வந்து வீட்டில் உட்காந்துக்கிட்டு மாநாடை பார்த்து ரசித்தார், மகன் வந்து ரோட்டிலே பார்த்து ரசிக்கிறார். இதுதான் ஸ்டாலின், கருணாநிதி இவங்களுடைய இது பரிணாம வளர்ச்சி.
நிச்சயமா சார். இப்ப இந்த மாதிரி நடக்கும்போது விவசாயிகளாவது இனிமேலாவது உண்மை நிலையை புரிஞ்சுப்பாங்களா சார்? மொத்தமா seeman அவர்கள் தான் உண்மையான விவசாயத்திற்காக நிற்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த.
விவசாயிகள் seeman அவர்கள் பக்கம் நிற்கிறார்களோ இல்லையோ, விவசாயிகள் முதல்ல ஸ்டாலினை தூக்கி வெளியே வீச வேண்டும். ஏன்னா விவசாயிகளுக்கு என்னென்ன எதிர்ப்பாக செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யக்கூடிய அரசாங்கம் இந்த அரசாங்கம். ஹைட்ரோ கார்பனுக்கு நான் தெரியாம கையெழுத்து போட்டேன் தானே சொல்றாரு ஸ்டாலின். ஏன் தெரியாம நீ கையெழுத்து போடேன், உன் செனட்டாஃபரோட வந்து நான் பத்திரமா போட்டு நான் எழுதி வாங்கிக்கிறேன், கையெழுத்து போடேன் தெரியாம. அதுவும் உன் பணம் கிடையாது, நீ நான் உழைச்சி சம்பாதிச்சா செனட்டாஃப் ரோட்ல வீடு வாங்கினேன், ஒன்றும் கிடையாது, திருட்டு பணம் தான். இருந்தாலும் உன்னோட சொத்து உன் பேர்ல இருக்குல்ல, நீ எழுதி கொடுப்பாங்க, எழுதி தருவியா? தெரியாம கையெழுத்து போடுவியா? அதுல மட்டும் 10 வாட்டி 10 தரம் கையெழுத்து போடுவேன். அப்போ அதுதானே மக்களுடைய சொத்து அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட இதுலேயும் இருக்கணும். உனக்கே அந்த புத்தி வரமாட்டேங்குது. இதே மாதிரி விவசாயிகளுக்கு தொடர்ந்து துரோகம் இழைத்தது யாரு? திமுக, கருணாநிதி, ஸ்டாலின், இந்த வகையறாக்கள். ஏன் நீ 18 ஆண்டுகள் நீ வந்து ஆட்சியில் இருந்திய மத்தியில என்ன கிழிச்ச நீ? இதே ஆட்சியில் இருக்கும்பொழுது இவங்க என்ன பண்ணாங்க, அந்த அரசிதழில் கொண்டு வர வேண்டியது 2013ஆம் ஆண்டு அரசிதழில் கொண்டு வருதுன்றது ஒரு தீர்ப்பு உச்சநீதிமன்றம் கொடுத்து விட்டது என்றால் அதை கெசட்ல கொண்டு வர வேண்டும் என்பது வழக்கம்.
அந்த வழக்கத்தை கூட உன்னுடைய மத்திய அரசாங்கம், நீ பங்கு பெற்ற மத்திய அரசாங்கம், காங்கிரஸ் திமுக மத்திய அரசாங்கம் அதை பின்பற்றவில்லை. அவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வெளியிடுறீங்க அப்படின்னா நீ என்ன, நீ விவசாயிக்கு கிழிச்ச? உனக்கு விவசாயி மீது அக்கறை இருந்ததுன்னா உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, நீ எதுவும் கொடுக்கல, நீ எதுவும் பண்ணல, உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருச்சு, அதை அரசு இதழில் கொண்டு வரது கூட உங்களால முடியலையே, அப்புறம் நீ என்ன பெருசா கிழிச்சிருப்ப?
நிச்சயமா சார். அதே மாதிரி seeman அவர்கள் என்ன ஒரு வார்த்தை பதிவு பண்றாருன்னா, இதை இன்டர்நேஷனல் இஷ்யூவாக மாற்றாமல் விட மாட்டேன் இந்த போராட்டத்தை அப்படின்னு. அப்ப எதை முன்வைத்து இவர் இதை கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு சார்?
கள் அப்படின்றது ஒரு பொருள், அந்த பொருளை விற்பனை செய்வதற்கு அனைத்து உரிமைகளும் மக்களுக்கு இருக்கு அப்படின்றது seeman தரப்பு வாதம். அதனால அதை சர்வதேச அளவில் கொண்டு போறாரு, அதை கொண்டு போகணும்னு நினைக்கலாம். அதாவது என்னுடைய பொருளை நான் விற்பனை செய்வதற்கான உரிமை என்பது என்னுடைய அடிப்படை உரிமை, சரியா?
நிச்சயமா.
இந்த அடிப்படை உரிமை பறிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அவர் சர்வதேச அளவில் அதை கொண்டு போகலாம். அப்படிதான் நான் பார்க்குறேன். அந்த அடிப்படை உரிமையை ஏன் ஏற்க மாட்டேன் என்கிறோம் அப்படின்றதை சொல்ல வேண்டிய இடத்துல அரசாங்கம் இருக்கிறது. தார்மீக பொறுப்பு, சட்ட ரீதியாக நீங்க பல விஷயங்கள் நீங்க சொல்லிட்டு போகலாம், ஆனால் தார்மீக பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. அந்த தார்மீக பொறுப்புக்காகத்தான் ஒரு துறையே இருக்கு. அப்படிங்கும் போது அந்த துறை தான் இதை விளக்க வேண்டும் அந்த விவசாயிகள்கிட்ட போயிட்டு. அதை ஏன் விளக்க மறுக்கிறீர்கள் அப்படின்றதான் என்னுடைய கேள்வி.
எங்களுடைய பல அரசியல் சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்கு நிதானமாக பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
Thank you.